12, 14, 15 வச்சுங்கண்ணே. தங்கச்சிக்கும் பாப்பாக்கும் உங்களுக்கு ஓகே தானே?
தம்பி அதெல்லாம் வேணாம் தம்பி, கிளம்புங்க கிளம்புங்க.
என்னண்ணே?
நீங்க காசுக்காக எதை வேணாலும் விற்கலாம்னு ஆயிட்டா வீட்டில் பொம்பளை பிள்ளையெல்லாம் இருக்காங்க, நாளைக்கு தப்பாயிடும் தம்பி, கிளம்புங்க.
அதனால் ஃபஸ்ட் டே வந்து போய் பார்க்கலான்னு பார்த்தா கொஞ்சம் பயமாக இருந்தது, வீட்டில் யாரையும் கூப்பிட்டு போகிறதுக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா ரெஸ்பான்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் டே போனேன், அப்புறம் அடுத்த ஷோ போனேன், அதுக்கு அடுத்த ஷோ போனேன். எல்லா ஷோலையுமே எல்லாருமே வந்திருந்தாங்க இங்கே. ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணோம். அண்ட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் நானும் ஒரு ரைட்டர் கொஞ்சம் எழுதுவேன் அப்படின்றனால எனக்கு நம்பிக்கையே இல்லை. ஆனால் தேட்டரில் பார்த்தா அது செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருந்தது. அண்ட் அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்த விக்னேஷ் கார்த்திகனா ரொம்ப thanks. அடுத்த படத்தில் ஏதாவது பார்க்கலாம். Thanks எல்லாருக்கும், thanks.
மாலை வணக்கம். இதே இடத்துல நாங்கள் ட்ரெய்லர் லான்ச் பண்ணதுக்கப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சுருந்தோம். அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏவுகணை தாக்குதல் மாதிரி ஒரு பெரிய இதெல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ப்ரெஷ் ஷோ பார்த்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட இருந்த பாராட்டுகள் எங்களுக்கு ஒரு பெரிய தைரியத்தையும் நம்பிக்கையும் கொடுத்துச்சு. இன்னைக்கு இந்த படத்தோட வெற்றி விழா அப்படின்னா இந்த படம் ஒரு நல்ல படம் அப்படின்றத வந்து இன்னைக்கு மக்கள் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, எல்லா இடத்துலையும் பேசுறாங்க. அதுதான் இந்த படத்தோட உண்மையான வெற்றி. நம்பர்ஸ் வைஸ் இன்னும் எங்களுக்கு தெரியல, பட் அந்த வெற்றி வந்து மக்கள் சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா ப்ரெஸ் பீப்புள் நீங்க தான் காரணம். ஏன்னா ப்ரெஸ் ஷோ பார்த்ததுல இருந்து சரி, அதுக்கப்புறம் மக்களோட ரிவ்யூஸ் ஒவ்வொன்றா வர ஆரம்பிச்சதும் சரி, எல்லாத்தையுமே மக்கள்கிட்ட படத்தை பத்தி கரெக்டாக கொண்டு போய் சேர்த்ததுக்கு உங்களுக்கு தான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் thanks. மற்றபடி படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஏற்கனவே சொல்லியிருந்தோம், போன மீட்ல சொல்லியிருந்த மாதிரி தான் விக்னேஷ்ல இருந்து after the short film start பண்ணோம். கிட்டத்தட்ட அந்த டைம்ல பாத்தீங்கன்னா விக்னேஷ் கூட டிராவல் பண்றப்போ ஷார்ட் ஃபிலிம் வந்து கம்ப்ளீட்டா ஒரு லாக்டவுன் டைம்ல நடந்த ஒரு விஷயம். லாக்டவுன் டைம்ல வந்து விக்னேஷ் கூட ஒரு நல்ல ஒரு கம்யூனிகேஷன். ஏன்னா எல்லாருமே வெட்டியாக தான் இருந்தோம் லாக்டவுன் டைம்ல வீட்டில். ஸோ அடிக்கடி நிறைய ஃபோன் கால்ஸ், நிறைய சினிமா பற்றி பேசிக்கிட்டே இருப்பார். ஸோ நாங்கள் எங்களுடைய ஒப்பீனியன்ஸ், எங்களோட அப்போ நம்ம நிறைய சினிமாவில் என்ன பண்ணணும்னு நினைக்கிறோம் ஒரு அப்படின்றத பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறப்போ அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து சரி இதை வந்து ஒரு கதையை நரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணாரு. ஸோ விக்னேஷ் மேல ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு எனக்கு. ஏன்னா ஷார்ட் ஃபிலிம் பண்றப்பயே அவர் வந்து ஒரு ஜென்யூன் பர்சன். ஒரு மொபைல்லாம் வந்து யூசர் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி விக்னேஷ் வந்து ஒரு ப்ரொடியூசர் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து எந்த அளவுக்கு ஒரு ப்ரொடியூசர் ஒரு கஷ்டப்பட்டுறக்கூடாது, அவங்களுக்கு கரெக்டாக எந்த அளவுக்கு வந்து அவருக்கு ஒரு டைரக்டருக்கு நாமளே ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொன்னா கூட அவர் இல்லை ப்ரோ இது போதும், இது கரெக்டாக இருக்கும், இது வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தி ஆகிடும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பார்த்து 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 பண்ணாரு. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த ப்ராஜெக்டை வந்து அந்த அளவுக்கு கொண்டு போனதுக்கு வந்து விக்னேஷ்க்கு ஒரு ரொம்ப ஒரு பெரிய thanks. எங்களுக்கு ப்ரொடியூசர், ஏன்னா ப்ரொடக்ஷன் இவர் அமர் சொன்னார் 2020ல ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அஃப்கோர்ஸ் 2021ல ஸ்டார்ட் பண்ணோம்னு நினைக்கிறேன், 20 ஓகே. அதுல என்னன்னா தவறு எங்களுக்கு கிடையாது. அவர் வந்து அடியே படத்துல பிஸி ஆயிட்டாரு. ஓகே, அடியே படத்துல பிஸி ஆகி ஸோ அப்போ வந்து அவர் ஜிவி பிரகாஷ் சாருக்கு டேட்ஸ் எல்லாம் கொஞ்சம் அவர் அந்த டைம்ல கேட்டாரு, ப்ரோ இந்த மாதிரி டேட்ஸ் அவர் டேட்ஸ் கிடைக்குதுன்ட்டு. ஸோ நம்ம கூட இவ்வளவு தூரம் பயணிச்சு வந்துட்டு இருக்கிறவருக்கு ஒரு பெரிய ஆர்டிஸ்டோடைய டேட்ஸ் கிடைக்குது அப்படின்றப்போ ஸோ நம்மளால முடிஞ்சது என்னன்னா ஓகே பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணோம். ஸோ அதனால எங்களுக்கு அந்த ப்ராஜெக்ட் வந்து கொஞ்சம் தள்ளி போச்சு. அதுக்கப்புறம் டீம், நான் விக்னேஷ் அடிக்கடி சொல்றது உண்டு, விக்கி வந்து இந்த அளவுக்கு அவர் டேலண்டட் அவர் பண்றாரு அப்படின்னா கூட விக்னேஷ்க்கு வந்து அவருக்கு அமைஞ்ச அவருடைய ஏடி டீம் வந்து ஒரு ஃபேபுலஸான டீம். அந்த மாதிரி ஒரு டீம் வந்து உண்மையிலே எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா அவங்களுடைய சப்போர்ட், நான் எல்லா பசங்களுமே அந்த டீம்ல இருக்க எல்லா பசங்களுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் அவ்வளோ ஒரு டெடிக்கேட்டடா அவ்வளோ தூரத்துக்கு அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து இன்னைக்கு வரைக்கும் ஆக்சுவலா அவங்க வந்து இந்த வேலைகள்லாம் வந்து அவுட் ஆஃப் the அவங்களோட இந்த ஏடி வேலை தாண்டி ஒரு இன்னும் அது ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து பார்க்க வேண்டிய வேலையா கூட இருக்கும். அதையுமே சேர்த்து தலையெடுத்து போட்டு நாங்க ஏன் இந்த வேலையை பார்க்கணும்னா இவங்க சொன்னதே கிடையாது. அந்த மாதிரி அந்த அளவுக்கு பண்ணாங்க. ஸோ அது வந்து என்டையர் டீம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இப்போ எடிட்டர் முத்தையனா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட அவங்களாம் ஏடி ஆர்ட் டைரக்டரா இருக்கட்டும், ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்க கோபியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஏடி டீமுக்குள்ள வர மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களாம் வந்து நான் எங்க வேலை இதுதான் அப்படின்னு பிரிச்சுவாங்க. Everybody like really friendly. இது ஒரு ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து ஒரு ப்ராஜெக்டை வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நான் ஆக்சுவலா சொல்லணும். மற்றபடி இன்னைக்கு படம் வந்து நல்லபடியா போயிட்டு இருக்கு. தியேட்டர்ஸ்ல வந்து லாஸ்ட் வீக் ஆக்சுவலா படம் புதுசா வந்து இந்த கான்ட்ரவர்ஷியல் ஒரு ட்ரெய்லர், அதுல இருந்து மக்கள் வந்து அந்த ட்ரெய்லரை பத்தி புரிதல் ஏற்பட்டு படத்தை பத்தின ரிவ்யூ கிடைச்சு இன்னைக்கு தேட்டர்ஸ்க்கு நேத்து இன்னைக்கு ஆல்மோஸ்ட் தேட்டர்ஸ் லிமிட் பண்ணிட்டாங்க. Because நேத்து வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ ஷோஸ் குறைஞ்சிருந்தாலும் நேத்து இன்னைக்கு ஷோஸ் வந்து ஆல்மோஸ்ட் 90-95% ஃபுல்ல தான் போயிட்டு இருக்கு. ஸோ அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் லாஸ்ட் வீக் ரிலீஸ் ஆன படங்கள்ல இருந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆன படங்கள் வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்டிங் வைஸும் சரி, இன்னைக்கு நம்பர்ஸ் வைஸும் வந்து ஹாட்ஸ்பாட் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ ஒன்ஸ் அகேன் அதுக்கு வந்து ப்ரெஸ் பீப்புள் தான் மெயின் காரணம். இதுக்கப்புறம் இங்க இருந்து இந்த படத்தை வந்து திரும்ப ஒரு நெக்ஸ்ட் லெவல் போகுது அப்படின்னாலும் அது வந்து இங்க இருந்தும் இதுக்கப்புறமும் உங்க கையில தான் இருக்கு ஆக்சுவலா. ஸோ ப்ளீஸ் அது வந்து நீங்க ஏற்கனவே சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி மேலும் மேலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. ஸோ அப்படி சப்போர்ட் பண்ணி இந்த படம் வந்து கமர்ஷியலா ஜெயிக்குமே ஆனால் நாங்கள் இன்னும் நிறைய படம் பண்றதுக்கு எங்களுக்கு ஒரு ஊக்கமா இருக்கும் அப்படின்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
So thanks Bala sir and Suresh sir, உங்களுக்கும் ரொம்ப thanks. And Gokul அவங்களுக்கும் thanks. And இந்த படத்தில் நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே செம்ம கட் ஃபீல் தான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமால இப்படி ஒரு கிராஃப்டை வந்து யாரும் பில்ட் பண்ணவே இல்லை. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா அந்த விக்கி எப்படி சொல்லி ஆர்டிஸ்டை கன்வின்ஸ் பண்ணாருன்னு. அது கம்ப்ளீட்டா விக்னேஷ் மேல இருக்க அந்த பிலீவ்ல தான் ஆர்டிஸ்ட் வந்தாங்க. அண்ட் எங்கேயுமே டிசப்பாயிண்ட் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஆர்டிஸ்ட் எல்லாரும் ட்ரைலர் பார்த்துட்டு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி அப்செட் ஆனாங்க. அண்ட் நாளளவில் படங்கள் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா அதை பேசின விதமா இருக்கட்டும், அதை சுத்தி நடந்த கிரிட்டிசிசமா இருக்கட்டும், கிரெடிட்ஸா இருக்கட்டும், அது எல்லாமே மாத்தி இருக்கு. அண்ட் பிரஸ் உங்ககிட்ட கேட்டுக்கிறது என்னன்னா, சின்ன படங்கள்ல நீங்க எப்பவுமே ஆதரிக்கிறீங்க. அண்ட் ஹாட்ஸ்பாட்டை கொஞ்சம் ஸ்பெஷலாவே ஆதரிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் எதிர்ப்பு, அதுக்கப்புறமா வந்து ஒரு செட்டிலான டாக்கு, அதுக்கப்புறம் பிரஸ் கிட்ட இருந்து ஒரு பாசிட்டிவான டாக்கு, இதெல்லாம் வந்து ரொம்ப புதுசா இருந்தது தமிழ் சினிமால. ஒன்ஸ் பேசினா பேசினது தான், அதெல்லாம் திருப்பிலாம் வாங்கவே மாட்டாங்க. இந்த ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் அவரு அன்னைக்கு ட்ரைலர் விட்டப்ப அவர் கொதிச்ச கொதிப்புலாம் இருக்குல்ல, அது வேற லெவல் கொதிப்பு அது. ஆனா அதை தாண்டி படத்தை பார்த்துட்டு அவர் இந்த நம்ம அரங்கத்தை விட்டு வெளியே கூட போல, அவர் அப்பவே அப்பாலஜிஸ் கேட்டாரு டேரக்டரை கூப்பிட்டு. அண்ட் ப்ரொடியூசர் பாலா கிட்டயும் சாரி கேட்டாரு, எங்கிட்டயும் சாரி கேட்டாரு. ஸோ அது சாரி கேட்கறதுக்கு ஒரு மனசு வேணும். அண்ட் thanks sir அதுக்கும். அண்ட் இதை நீங்க இன்னும் கொஞ்சம் ஆதரிச்சு இன்னும் கொஞ்சம் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறேன். பாலா சார் சொன்ன மாதிரி நேத்தும் ஒரு 6-7 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தோட வரிசையிலும் நம்ம படம் இருக்கு. அடுத்த வாரமும் நம்ம படம் வந்து தியேட்டர்ல நிக்கணும்னா நீங்க எல்லாருமே அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். அண்ட் ஜெமினின்னு ஒரு கேரக்டர் நம்ம படத்துல சார் ரொம்ப சூப்பரா பண்ணிருந்தீங்க சார். அண்ட் அமர் நீங்களும் ஃபேப்லஸ். உங்களோட போர்ஷன்லாம் எஸ்பெஷலி தியேட்டர்ல வந்து பிளாஸ்ட், அதுவும் சுபாஷோட வர போர்ஷன்லாம் ரொம்ப சூப்பரா இருந்தது. அண்ட் ஜனனி ஐயர் அவங்களையும் சொன்னோம், சூப்பர் ஜனனி, நீங்க இந்த கேரக்டரை நீங்க பேசினது வந்து சொசைட்டில இருக்க நிறைய பெண்களுக்கு வந்து அது ஒரு பயங்கரமான, அவங்க பேச முடியாத நீங்க பேசியிருக்கீங்கன்ற மாதிரி கனெக்ட் ஆகுறாங்க. ஸோ Thanks நீங்க இதை அக்செப்ட் பண்ணி நடிச்சது. அண்ட் சோஃபியா அண்ட் கலையரசன் அவங்களோட போர்ஷன் என்னன்னா, every parents should be watch this content அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்ஃபேக்ட் நாங்க censor board officer Balamurali sir வந்து ஸ்பெசிபிக்கா இந்த கதையை தான் வந்து அவர் ரொம்ப அழுத்தி சொன்னாரு டைரக்டர் கிட்ட. இந்த கதை வந்து இப்ப சொசைட்டிக்கு தேவையான ஒரு கதை, நீங்க தைரியமா இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுங்கன்ட்டு. என்ன ஏ கொடுத்துட்டாங்க, அது மட்டும் தான் எங்களுக்கு மன வருத்தம். மற்றபடி எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இதுல ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே நன்றிகள். அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் ஏபி இன்டர்நேஷனல் அவங்களுக்கும் thanks. And designer சொல்லணும், பிரதுல், சாரி ரஜத் வந்து சூப்பரா ஒர்க் பண்ணி கொடுத்தாரு டிசைனர், அவருக்கும் thanks. And PRO Velu, such a lovely person. அவரு இந்த படத்துக்கு வந்து ரொம்ப எஃபர்ட் போட்டு, அவர் நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்காரு, பட் இந்த படத்துக்கு ரொம்ப எஃபர்ட் போட்டு ஒர்க் பண்ணியிருக்காரு, அவருக்கும் நன்றி. அண்ட் யார் பேராவது விட்டுருந்தேன்னா மன்னிக்கணும். And thank you one second.
நன்றி. என்னுடைய முதல் நன்றி வந்து ப்ரெஸ் தான், ப்ரெஸ் மீடியா தான். ஏன் அப்படின்னா அந்த ட்ரைலர், நான் ட்ரைலர் ரிலீஸ் அப்போ வரல, நான் அதை யூடியூப்ல தான் பார்த்தேன். உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய கோபங்கள்லாம் பார்த்து நான் ரொம்ப மகிழ்ந்து நொந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் ப்ரெஸ் ஷோ, அதுக்கப்புறம் பார்த்து நீங்கள் கொடுத்த அந்த சப்போர்ட் இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்கள் சினிமாவாகட்டும் இந்த சமூகத்தையே முன்னெடுத்துட்டு போகிறவங்க நீங்கள் தான். நான் உங்களை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஸ்கூல் டேஸில் படிக்கும்போது டீச்சர்ஸ், அப்புறம் அப்பா அம்மா, அந்த கேட்டகரி தான் நீங்களும். தப்புன்னா தப்பு, ரைட்டுன்னா ரைட்டு. நீங்கள் மட்டும் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் யாரும் யாருக்கும் பயப்பட மாட்டான். மனசாட்சிங்கிறது வேற, அது நம்மளுக்கு நம்மளே எடுத்துக்கிற விஷயம். ஆனால் சமூகத்தில் ஒருத்தருக்கு பயப்படுறோம் அப்படின்னா நீங்கள் தான், நீங்கள் தான் அந்த சமூகம். ஸோ நல்ல விஷயத்துக்கு தட்டி கொடுங்க, தப்பு நடந்தால் தட்டி கேளுங்க. ஸோ இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு மாதிரி கனவு கண்மாலை நிற்கிற மாதிரி இருக்குது. விக்னேஷ் கார்த்திக் என்னுடைய தம்பி அப்படின்னு தான் சொல்லணும். லாக்டவுனில் தான் நாங்கள் ரொம்ப ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டோம். நான் சொல்லுவேன் கார்த்திகிட்ட, கார்த்திக் என்ன என்ன சொல்லுவேன் உங்ககிட்ட, லாக்டவுனில் எல்லாரும் லாக் ஆனாலும் நீ மட்டும் லாக் ஆகலப்பா, லாக்டவுன் எல்லாரும் லாக் ஆனாலும் நீ மட்டும் லாக் ஆகலன்னு சொல்லுவோம். இந்த கதையை நாங்கள் ரொம்ப டிஸ்கஸ் பண்ணோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் கதை கேட்டோன்னே அடுத்த செகண்ட் கதையை மறந்துடுவேன். ஸோ அடுத்த thanks இதில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், மெயினாக அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும், டெக்னீஷியன் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் படம் இதில் நடிச்சாங்க இல்லைங்களா, அவர் சொன்ன மாதிரி தான், தினேஷ் ப்ரோ சொன்ன மாதிரி தான், அதுக்கெல்லாம் ஒரு கட்ஸ் வேணும். ஏன்னா அந்த கதையை கேட்டு அவரை நம்பி இந்த கதையை பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கு பெரிய நன்றி எனக்கு. அப்புறம் தினேஷ் ப்ரோ, நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இது வந்து இங்கே நின்று இருக்குது, உங்களுக்கு பெரிய நன்றி. ஸோ நான் ஒரு முக்கியமான நன்றி சொல்ல மறந்துட்டேன். கிரி மாஸ்டர், உங்களுக்கு யாரும் தெரியாது, எங்கள் அப்பா மாதிரி அவர். ஸோ நான் இங்கே நிற்கிறதுக்கு காரணம் அவர் தான். ஸோ மற்றபடி யாராவது விடுபட்டிருந்தா என்னை மன்னிக்கணும்.
விக்னேஷ், இன்னொன்று இந்த ட்ரைலர் மேட்டரை பற்றி ஒன்று சொல்லணும். எல்லா விஷயத்துலையும் எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ட்ரைலர் எப்படி காட்டுவோம் அப்படின்னா அதில் இருக்கிற நல்ல விஷயம் மட்டுமே காமிப்பாங்க. ஆனால் இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் காமிச்சு நெகட்டிவ் ட்ரைலர் ரிலீஸ் பண்ண ஒரே ஆள் நாங்கள் தான் இருப்போம். கரெக்டாக கார்த்திக்? ஸோ அப்புறம் ஒரே ஒரு கேள்வி மட்டும் அவர்கிட்ட கேட்டுக்கிறேன், தவறாக இருந்தால் மன்னிக்கணும். எங்கிட்ட 4 கதை சொன்னீங்க, கரெக்டுங்களா? அதில் 2 கதை தான் எடுத்தீங்க, 2 கதை நீங்கள் எடுக்கல. ஏன் என்ன கேட்காம அந்த முடிவு எடுத்தீங்க? 4 கதை சொன்னீங்க, 2 கதை தான் படத்தில் வந்தது, 2 கதை வரல. கதையை மாற்றினீங்களே, எங்களை கேட்டீங்களா? இல்லை கேட்டீங்களா? அது மட்டும் பதில் சொல்லுங்களேன்.
இல்ல, ரெண்டு மூணு ரெண்டு பேர் இருந்தீங்களா, அதனால.
சரி, ஓகே. இந்த படத்துக்கு பேர் என்னமோ முன்னாடி வச்சீங்களே, என்ன படம், என்ன பேர்? மாடல் பஞ்சாயத்துன்னு ஏதோ அவர் மைக் கொடுங்களேன்.
சொல்லுங்க சொல்லுங்க. நான் ஏன் என்கிட்ட வரீங்க தெரியாது.
இல்லை உங்களோட தான் வரணும்.
சரி, ஓகே.
ஏன்னா சில ஆதங்கள்லாம் இருக்குல்ல, கோபம், இல்லை இல்லை சில ரைட்ஸ் எப்படியும் எடுத்தாங்க.
தனியா கேட்டிருக்கலாம்.
எங்கிட்ட 4 கதை சொன்னீங்க.
இயக்குனரை கிழித்த ப்ரொடியூசர் இதான் நாளைக்கு.
இல்லை இல்லை கண்டிப்பாக இந்த கேள்வியை சாரி உங்கள்கிட்ட நான் பர்மிஷன் கேட்காம கேட்கறத மன்னிச்சிடுங்க.
சரி, ஓகே.
நான் பாலாக்கிட்டோட சொல்ல 4 கதை சொன்னீங்க, 2 கதை தான் வந்துருக்கு, 2 கதை வரல.
ம் ம்
அது ஏன் என்கிட்ட சொல்ல நீங்க? அப்புறம் இன்னொரு கேள்வி, இந்த படத்துக்கு பேர் ஏதோ ஒன்று சொன்னீங்களே, மாடர்ன் பஞ்சாயத்தா?
சார், அது ஆமாம், முன்னாடி அதான் வச்சிருந்தோம்.
ஓகே அப்படின்னு தான் சொன்னீங்க என்கிட்ட.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம பிரியன், சாரி பிரியன், உங்களுக்கு பெரிய நன்றி, நான் உங்களை மறந்துட்டேன். அண்ணா நம்ம படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆகுதுன்னா பாருங்கண்ணா. பார்த்துட்டு கூப்பிட்டேன், டேய் பிரியா எங்கடா படத்துடைய பேரை காணோம் அப்படின்னு. நான் ஹாட்ஸ்பாட்னா அப்படின்னா, ஹாட்ஸ்பாட்டா? சரி ஓகே. ஸோ பேரை வச்சாங்க, அதையும் கேட்கல. பேரை மாற்றினாங்க, அதையும் கேட்கல.
சாரி,
ஸோ இவர் இதெல்லாம் கேட்காதனால நான் ஒன்று உங்களை ஒன்று கேட்க போகிறேன், உங்களுடைய பர்மிஷன் இல்லாமல்.
என்னது?
வாங்க. ஹாட்ஸ்பாட் 2 நீங்கள் எப்படி என்ன கேட்கலையோ அதே மாதிரி இந்த பர்மிஷன் உங்களை கேட்கல, பாலாவும் கேட்கல. ஏன்னா பாலா என் தம்பி, அதை ஒத்துக்காம அதை பார்த்துக்கோங்கப்பா, மீடியா காமிச்சிரு.
கலர் ஜெராக்ஸா செக்கா?
சத்தம் இல்லாம சம்பவம் பண்ணிட்டீங்க பார்த்தீங்களா?
பாலா சார், சுரேஷ் அண்ணா, கோகுல் சார் அண்ட் தினேஷ் சார் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த ட்ரைலர் வந்துட்டு பயங்கர கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணதுக்கப்புறம் நிறைய பேர் சொன்ன ஒரே வார்த்தை, இந்த படத்தை யார் எப்படி பார்ப்பாங்க. நான் கூட விக்னேஷ்ட கேட்டேன் ட்ரைலர் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி, இப்படி ஒரு கட் பண்ணி வச்சிருக்கியே, யாராவது உள்ளே வருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவன் எந்த பதிலுமே சொல்லலை. ரிலீஸ் ஆச்சு, பயங்கரமாக ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணாங்க.
நீங்கள் இல்லை அப்படின்னா இப்போ வரைக்குமே மக்கள் உள்ளே வந்திருக்கவே மாட்டாங்க. நீங்கள் அதை பார்த்து ஒரு ரிவ்யூ எழுதுனதுக்கப்புறம் எல்லாருமே சொன்ன ஒரே வார்த்தை, ப்ரெஸ் அண்ட் மீடியா பார்த்துட்டு இதுக்கு பயங்கரமான ஒரு ரேட்டிங் கொடுத்துருக்காங்க, ஸோ அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னா எல்லாருமே எங்கள்கிட்ட சொன்னாங்க. ஸோ அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இல்லை.
ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்ததுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks என் அப்பா அம்மாவுக்கு, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. இவ்வளோ தூரம் இவ்வளோ வருஷமாக எனக்கு சப்போர்ட்டாக ஏதோ ஒன்று வந்துருவான்னு நம்பிக்கையாக இருந்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. And ஒரு பெரிய thanks Vignesh கார்த்திக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸாக நான் அவர் கூட தான் இருக்கேன். பட் இப்படி ஒரு என்னை நம்பி இப்படி ஒரு சான்ஸ் தந்ததுக்கு ரொம்ப thanks. And இப்படி ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு, நம்பி ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு ப்ரொடியூசர்ஸ் பாலா சார், சுரேஷ் அண்ணா, அதுக்கப்புறம் கோகுல் பினா, இவங்க எல்லாருக்குமே thanks. And இந்த ரிலீஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த தினேஷ் ப்ரோக்கும் ரொம்ப thanks. And இந்த படத்தை இவ்வளோ தூரம் ப்ரொமோட் பண்ணி தேட்டருக்கு ஆடியன்ஸ் வர வச்சதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான். ஸோ ப்ரெஸ் மீடியா உங்களுக்காக பெரிய thanks. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து நெகட்டிவ் எவ்வளோ இருக்க முடியுமோ அவ்வளோ நெகட்டிவ்ல இருந்தது ட்ரெய்லர் ரிலீஸ் அப்போ. இப்போ பாசிட்டிவ் எவ்வளோ இருக்க முடியுமோ அவ்வளோ பாசிட்டிவ்ல இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் மட்டும்தான். ஸோ உண்மையிலேயே ரொம்ப thanks. And இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு thank you.
Director Vignesh sir. So இன்ஸ்டாகிராம்ன்ற ஒரு அப்ளிகேஷனில் ரீல்ஸ் மூலியமா என்னை செலக்ட் பண்ணி எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காரு. ஸோ டேலண்ட்ஸ் எங்கே இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு டிரெக்டர்ஸ் இருக்கும் போது எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும்ன்றதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் இங்கே. So thank you sir, thank you producers and everyone who worked in this movie. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல ப்ரெஸ் எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இந்த இடத்துல நாங்கள் நிற்கிறோன்னா அதுக்கு நீங்கள் தான் மிகப்பெரிய காரணம். ப்ரெஷ் ஷோ பார்த்துட்டு நீங்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸ்லேருந்து, நீங்கள் கொடுத்த ரிவ்யூஸ்லேருந்து தான் வந்து அவ்வளோ பெரிய நம்பிக்கை எங்களுக்கு வந்துச்சு, இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய விஷயம் ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு. அடுத்தபடியாக வந்து எங்கள் டேரக்டர் விக்னேஷ் கார்த்திக் அவருக்கு வந்து மிகப்பெரிய thanks. ஏன்னா இந்த மாதிரி ஒரு எனக்கு திட்டம் ரெண்டுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு லைன் அப் எனக்கு கொடுத்ததுக்கு, இந்த லைம் லைட் எனக்கு கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. And producers Bala sir and Dinesh sir, Suresh sir எல்லாருமே வந்து அவங்கவுங்க பங்கு எல்லாருமே கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் வந்து போயிட்டு இருந்துச்சு. சைட் பை சைடில் வந்து எங்கள் டேரக்டர் வந்து வெளியே அவர் தனியாக வந்து சிங்கிள் ஹேண்டடாக நிறைய விஷயம் பண்ணிட்டு இருந்தாரு. எல்லா இடத்துக்கும் போகிறது வர்றது, இன்டர்வியூஸ் வந்து ஒரு செகண்ட் கூட அவர் வந்து வேஸ்ட் பண்ணல அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய அட்மையர் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி விஷயங்களை. அண்ட் இதில் நடித்த எல்லா ஆக்டர்ஸ் அண்ட் பர்ஃபார்மன்ஸில் எல்லாருமே சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இந்த சரவணனை செமையாக வந்து ஒரு காம்போ ஒன்று கொடுத்துருந்தாரு. என் ஃப்ரெண்டாக நடிச்சிருந்த அமர் வந்து பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. டப்பிங்லலாம் பிரித்து எடுத்துட்டாரு. ஸோ இந்த படத்தை வந்து என்னோட அடுத்த திட்டம் ரெண்டுக்கு அடுத்து எனக்கு வந்து கிடைச்சது எனக்கு ரொம்ப பெரிய நன்றி. இந்த கொடுத்த இவங்க எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி. நன்றி, வணக்கம்.
வணக்கம். இதே இடத்துல லாஸ்ட் டைம் நாங்கள் ட்ரைலர் லான்ச்க்கு வந்திருக்கும் போது பயங்கரமாக பயந்து ஆக்சுவலி வீட்டுக்கு போய் தூங்கலாம் இல்லை. என்னடா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு படம் பண்ணியிருக்கோம், அதுக்கு இப்படி ஒரு நெகட்டிவாக வந்து வருதே அப்படின்னு சொல்லிட்டு நான் பயந்தேன். ஆனால் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க, அப்புறம் டெக்னீஷியன்ஸ் சாருக்குலாம் அப்போ எந்த மாதிரி நிலைமை இருக்கும்னு நான் யோசித்தேன். பட் யாருமே இந்த படத்தை விட்டு கொடுக்காம இந்த அளவுக்கு சக்ஸஸ் மீட்டருக்கும் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் நீங்களாம் அதை ஒழுங்காக ரிவ்யூ எழுதலைன்னா இந்த சக்ஸஸ் மீட்டிங் இருந்திருக்காது. ஸோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் சார், அந்த லக்ஷ்மி கேரக்டர் நான் கண்டிப்பாக நல்லபடியாக ப்ளே பண்ணியிருப்பேன் நம்புகிறேன். அண்ட் அந்த வாய்ப்பை வந்து இன்னும் மேலே மேலே I prove myself. So thank you so much. Thank you, thank you all and producers and இதில் வேலை செஞ்ச எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you, thank you.
First of all sorry கொஞ்சம் லேட்டாக வந்ததுக்கு, because வேற ஒரு ஈவெண்ட்லேருந்து வந்தேன், மன்னிக்கணும். அண்ட் மிகப்பெரிய நன்றி உங்கள் எல்லாருக்குமே. ஏன்னா எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு படம் பெரிய படமா சின்ன படமா அப்படின்னு எந்த பாரபட்சமும் பார்க்காம அது நல்லா இருந்ததுன்னா அது நல்லா இருக்கு அப்படின்றத நீங்கள் என்கரேஜ் பண்ணி இந்த மாதிரி படங்களும் வந்து வெற்றி பெறணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் உங்ககிட்ட இருக்கு. ஸோ அதுக்கு மிகப்பெரிய நன்றி. And I want to thank director, because அவரை நான் நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கேன். கதை கேட்கறதுலேருந்து செட்டில் நிறைய டைலாக்ஸ் மாற்ற சொல்லி நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கேன்னு தெரியும். பட் அவர் வந்து ஒரே விஷயம் தான் சொன்னார், என்னை நம்புங்க, கண்டிப்பாக இது தப்பாக போகாது. Because நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லைக் இது வரைக்கும் நான் பண்ண கேரக்டர்ஸ்லேருந்து இது கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட், லுக்ஸ் வைஸ் எல்லாமே அவர் கம்ப்ளீட்டாக மாற்றிருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு விஷன் இருந்தது. So like I completely trusted him and அவரோட முன்னாடி படங்கள்லாம் பார்த்துருக்கேன். ஸோ என்ன ப்ராமிஸ் பண்ணாரோ அதை அழகாக எடுத்துகிட்டு போய், லைக் நான் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஓகே அவர் என்ன சொன்னாரோ அதை தான் அழகாக எடுத்திருக்காரு அப்படின்ற அந்த ஒரு இது இருந்தது. ஸோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. லைக் எஸ்பெஷலி லைக் உங்கள் ரெவ்யூஸ் அண்ட் ஆடியன்ஸ் கிட்ட வர ரியாக்ஷன் எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. So yes, thank you for giving me this opportunity. And என் கூட நடித்த எல்லா கோ ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து அவங்கவுங்க கேரக்டர்ஸ் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. And the producers for having the faith in the film. Like ஒரு இந்த படம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை வச்சதுக்காக. So thank you everyone. And special mention to PRO Velu. ஏன்னா அவர் வந்து எவ்வளோ மெனக்கெட்டிருக்காருன்னு தெரியும் right from day one. So எல்லாருக்குமே வந்து thank you. So once again நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அதான் இந்த மாதிரி ஃபார்முலா thanks சொல்லி அப்படிலாம் பேசணும்னு நினைக்கல, எதுவும் ப்ரிப்பேரும் பண்ணல. நான் மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே பேசணும்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த படம் வந்து இப்போ இந்த ஸ்டேஜ்ல இருக்கிறதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் ப்ரெஸ் தான். ஸோ அதுக்கு நன்றின்றது எனக்கு ரொம்ப நார்மல் வேர்டா தோணுச்சு. ஆக்சுவலி சாஷ்டாங்கமா விழுந்து நன்றி சொல்லணும் அப்படின்னு பசங்க கிட்ட சொன்னேன். ரொம்ப ஓவரா இருக்கும், தயவுசெய்து இந்த மாதிரிலாம் பண்றாதீங்க அப்படின்னாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி, thank you so much. ஏன் அப்படின்னா இந்த ட்ரெய்லர் ரிலீஸ்க்கு அப்புறம் அவ்வளோ நெகட்டிவிட்டிக்கு அப்புறம் நாங்க ப்ரெஸ் ஷோ போடும்போது எனக்கு அவ்வளோ பயம். ஏன்னா அவ்வளோ பேர் அவ்வளோ கோவத்துல வந்தாங்க ப்ரெஸ் ஷோக்கு, இவன் என்னதான் பண்ணிருக்கான் அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு ஒரு ஆங்கிள் வந்து அந்த ஒரு மூடுல இருந்து டோட்டலா மாறி கிட்டத்தட்ட என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஷோ பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு கைத்தட்டி என்ஜாய் பண்ணி சிரிச்சு கடைசியில விக்னேஷ் கார்த்திக் சினிமான் பேர் வரும்போது ப்ரெஸ் ஷோல ஹோல் தேட்டரே கை தட்டுறதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய கனவு. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுல எனக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு படம் பிடிச்சது, கண்டிப்பா இது வந்து நல்லா இருக்கு அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா எந்த கோவம் இருந்தாலும் இல்லை என்ன இருந்தாலும் எதை பத்தியுமே யோசிக்காம அதுக்கு என்ன பண்ணுவோம் நீங்க பண்ணுவேன் அப்படின்றத சூப்பரா ப்ரூவ் பண்ணிருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you so much. And இதெல்லாம் தாண்டி எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆதங்கம் என்ன அப்படின்னா, இப்போ ஃபர்ஸ்ட் 3 நாள் வந்து நம்ம படம் கொஞ்சம் பிக்கப் ஆகிறதுக்கு டைம் ஆச்சு. அதுக்கப்புறம் வீக் டேல நல்ல டாக் இருந்தது. அண்ட் இப்போ இந்த தேர்ஸ்டேல இருந்து சூப்பரா பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீக் டேஸ் எல்லாமே சாட்டர்டேலாம் ஃப்ரைடேவே ஃபுல்லு, சண்டேலாம் இன்னைக்கே ஃபுல்லு, ஆல்மோஸ்ட் சூப்பரா போயிட்டு இருக்கு. ஆனா என்ன அப்படின்னா தேட்டர்ல வந்து ஷோஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. இப்போ நிறைய தேட்டர்ஸ்ல ஒரு ஷோ, நைட் ஷோ, மத்தியான ஷோ இந்த மாதிரி தான் இருக்கு. எல்லா ஷோவுமே ஃபுல்லு, ஆனா மக்கள் பாக்குறதுக்கு ஷோஸ் இல்ல. ஸோ நான் தேட்டர் ஓனர்ஸ் கிட்டயும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்டயும் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி சின்ன படங்கள் வேர்ட் ஆஃப் மவுத்ல செகண்ட் வீக் சஸ்டெயின் ஆகி நிற்கும் போது நீங்க சப்போர்ட் பண்ணா மட்டும்தான், நீங்க ஷோஸ் கொடுத்தா மட்டும்தான் மக்கள் தேட்டருக்கு வந்து பார்க்க முடியும். ஏன்னா இப்போ இந்த வீக்கெண்ட் எல்லாமே ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் அடுத்த வீக் டேஸ்ல ஃபுல் ஆனாதான் அடுத்த வீக்கெண்ட் அவங்க தேட்டர்ஸ் கொடுக்குறாங்க. ஆனா ஜெனரலா வீக் டேஸ்ல மக்கள் பெரிய பெரிய ஸ்டார் படங்களுக்கே அவ்வளவா தேட்டருக்கு வர்றது கிடையாது. எந்த படமா இருந்தாலும் வீக்கெண்ட்ல பாத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் இருக்காங்க. ஸோ வீக் டேஸ் நீங்க ஷோஸ் கொடுக்கல அப்படின்னா அடுத்த வீக்கெண்ட் வந்து சஸ்டெயின் ஆகாது. ஸோ சின்ன படங்கள் சஸ்டெயின் ஆகணும் அப்படின்னா தேட்டர் ஓனர்ஸும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் படம் வந்து சஸ்டெயின் ஆகும், ரீச் ஆகும். அதுவும் ஓடாத தேட்டர்ல நீங்க ஷோஸ் கொடுக்க வேணாம். எந்த தேட்டர்ல ஹவுஸ்ஃபுல்லா படம் ஓடுதோ அந்த தேட்டர்ஸ்ல ஷோ இன்க்ரீஸ் பண்ணுன்னு தான் கேட்கறேன். எங்க டீம் சார்பில் எல்லாருமே கேட்டுக்கிறோம். ஸோ தயவு செய்து சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் மற்றபடி இந்த படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா அதான் எல்லாருமே எல்லா படத்துலயும் எல்லாருமே எந்த அளவுக்கு முழு ஈடுபாடாக ஒர்க் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் இந்த படத்துலயும் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. அண்ட் அப்பா, என்னோட அப்பா வந்து திட்டமிரண்டு ரிலீஸ்க்கு முன்னாடி என்னை விட்டு போயிட்டார். ஸோ அவர் இங்க இல்லைன்றது நேச்சுரலி ஒரு வருத்தம் தான். ஸோ அவர் இருந்தா சந்தோஷப்பட்டுவார். மற்றபடி அம்மாக்கு ரொம்ப நன்றி. என் ஃபேமிலி, என் ஒய்ஃப், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. குறிஞ்சி சார், அவர் தான் இன்னும் நான் ஜீரோவா இருக்கும்போது என்னை நம்பி ஒரு ஷார்ட் ஃபிலிம் ப்ரொடியூஸ் பண்ணார் 2012ல. எல்லா படத்துலையும் என்னோட ஃபர்ஸ்ட் thanks card வந்து திட்டமிரன்ல இருந்து எல்லா படத்துலையும் ஃபர்ஸ்ட் thanks card வந்து thanks to குறிஞ்சி சார் அப்படின்ட்டு இருக்கும். 2012ல என்னை நம்பி ஷார்ட் ஃபிலிம் பண்ணவர். இதுக்கப்புறம் லைஃப் ஃபுல்லா எல்லா படத்துலையும் அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் thanks card இருக்கும். ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இந்த ஹாட்ஸ்பாட் 2 மேட்ரு நான் எதிர்பார்க்கவே இல்லை. Thank you, thank you so much. So தெரியல அப்படின்னா அடுத்த வருஷம் ப்ரெஸ் மீட்ல ஹாட்ஸ்பாட் 2ஓட ட்ரெய்லர் லான்ச்ல மறுபடியும் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணலாம். Thank you. இதுக்கப்புறமும் இந்த படம் இன்னும் ரீச் ஆகி மக்களுக்கு பெரிய அளவுல போய் சேரணும் அப்படின்னா அது மக்கள் கையில இருக்குன்னு தான் ஜென்ரலா எல்லாரும் சொல்லுவாங்க. பட் இப்போ மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மக்கள் இதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு தியேட்டர்ஸ் இருக்கணும். ஸோ தயவு செய்து இதுக்கப்புறம் இந்த படம் எந்த அளவுக்கு ரீச் ஆக போகுது அப்படின்றது தியேட்டர் ஓனர்ஸ் கையிலையும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கையிலையும் மட்டும்தான் இருக்கு. ஏன்னா பிரஸ் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டாங்க, மக்களும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தயவு செய்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. Thank you, thank you so much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.